அனைவருக்கும் வணக்கம். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். கொஷின் நம்பர் 1. முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய நாடு எது? இதற்கான ஆப்ஷன் 1 இங்கிலாந்து, 2 இந்தியா, 3 நியூசிலாந்து, 4 பின்லாந்து. முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய நாடு எது? சரியான விடை நியூசிலாந்து. கொஷின் நம்பர் 2. பிரம்மோஸ் ஏவுகணை எந்த இரு நாடுகளின் கூட்டு முயற்சியால் உருவானது? இதற்கான ஆப்ஷன் 1 இந்தியா இஸ்ரேல், 2 இந்தியா ரஷ்யா, 3 India America, 4 India Japan. BrahMos ஏவுகணை எந்த இரு நாடுகளின் கூட்டு முயற்சியால் உருவானது? சரியான விடை இந்தியா ரஷ்யா. கொஷின் நம்பர் 3. நீர்மூழ்கி கப்பல்களில் நீர்மட்டத்திற்கு மேல் உள்ள பொருட்களை காண உதவும் கருவி எது? ஆப்ஷன் 1 ஆல்டிமீட்டர், 2 சோனாமீட்டர், 3 பெரிஸ்கோப், 4 பாரோமீட்டர். நீர்மூழ்கி கப்பல்களில் நீர்மட்டத்திற்கு மேலுள்ள பொருட்களை காண உதவும் கருவி எது? சரியான விடை பெரிஸ்கோப். கொஷின் நம்பர் 4. எண்ணெய் ஒட்டாத பாத்திரத்தில் பூசப்பட்டுள்ள மெல்லிய படலம் எது? ஆப்ஷன் 1 பாலித்தீன், 2 டெபலான், 3 நைலான், 4 பெர்ஸ்பெக்ஸ். எண்ணெய் ஒட்டாத பாத்திரத்தில் பூசப்பட்டுள்ள மெல்லிய படலம் எது? சரியான விடை டெபலான். கொஷின் நம்பர் 5. இந்திய பொதுப்பணித்துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் 1 கர்சன் பிரபு, 2 டல்ஹௌசி, 3 வில்லியம் பெண்டிங் பிரபு, 4 வாரன் ஹேஸ்டிங் பிரபு. இந்திய பொதுப்பணித்துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை டல்ஹௌசி பிரபு. கொஷின் நம்பர் 6. மனிதனுக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்யும் பணி என்று சொன்னவர் யார்?
ஆப்ஷன் 1 விவேகானந்தர், 2 தயானந்த சரஸ்வதி, 3 ராமகிருஷ்ண பரமஹம்சர், 4 ராஜாராம் மோகன் ராய். மனிதனுக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்யும் பணி என்று சொன்னவர் யார்? சரியான விடை ராமகிருஷ்ண பரமஹம்சர். கொஷின் நம்பர் 7, முதல் வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? ஆப்ஷன் 1 1930, 2 1931, 3 1932, 4 1933. முதல் வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. சரியான விடை 1930. கொஷின் நம்பர் 8, திருவிளையாடல் புராணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் 1 மாணிக்கவாசகர், 2 தெய்வப்புலவர், 3 பரஞ்சோதி முனிவர், 4 இளங்கோவடிகர். திருவிளையாடல் புராணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை பரஞ்சோதி முனிவர். கொஷின் நம்பர் 9, கன்னிமாரா நூலகத்தை உருவாக்கிய சென்னை கவர்னர் யார்? ஆப்ஷன் 1 கிளைவ், 2 வெல்லஸ்லி, 3 தாமஸ் மன்றோ, 4 கன்னிமாரா பிரபு. கன்னிமாரா நூலகத்தை உருவாக்கிய சென்னை கவர்னர் யார்? சரியான விடை கன்னிமாரா பிரபு. கொஷின் நம்பர் 10, தமிழ் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை எது? ஆப்ஷன் 1 பேச்சுக்கலை, 2 ஓவியக்கலை, 3 சிற்பக்கலை, 4 கட்டிடக்கலை. தமிழ் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை எது? சரியான விடை ஓவியக்கலை. கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை MS Swaminathan. அதிக எண்ணிக்கையிலான பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்ட மாநிலம் எது? இந்த கொஷின் வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருக்கேன். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சரியான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.